கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்கள் மூலமாய் உங்களை சந்திக்கிறதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் சங்கீதம் 91வது அதிகாரத்திலிருந்து உன்னதமான தேவனாகிய கர்த்தர் எல் எலியோன் என்கிறதான அந்த தேவனுடைய செயல்களை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம் என்று சொல்லி நான் யோசிக்கிறேன். இந்த சங்கீதம் 91வது அதிகாரத்தை இதை வாசிக்காத கிறிஸ்துவ வீடுகள் நிச்சயமாய் இருக்காது. இன்றைக்கும் கூட யூதர்கள் ஒவ்வொரு இரவு வேளையிலும் இந்த சங்கீதம் 91வது அதிகாரத்தை வாசித்து விட்டு படுக்கைக்கு செல்வது அவர்களுடைய பழக்கம். ஒருவேளை நாமும் கூட இந்த கொரோனா காலகட்டங்களிலே அதிகமாய் பாதுகாப்புக்காக இந்த சங்கீதம் 91வது அதிகாரத்தை நாம் வாசித்திருக்கிறோம். அதிகமாய் இதை நாம் தியானித்ததை நம்மால உணர்ந்து கொள்ள முடியும். இந்த சங்கீதம் 91வது அதிகாரத்தை நாம் பல முறை இதை வாசிக்கும் பொழுது கூட இது யார் எழுதினது என்று சொல்லி ஒரு தலைப்பு கொடுக்காவிட்டாலும் சங்கீதம் 90வது அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் 91வது அதிகாரம் வருகிறபடியினால் இது மோசேயின் ஜெபத்திலே இது வந்ததான ஒரு சங்கீதம் என்று சொல்லி இது நம்பப்படுகிறது. சிலர் ஒருவேளை இது தாவீது என்று சொன்னாலும் கூட எழுதப்பட்டதான அந்த சூழ்நிலைகள் எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது மோசேதான் இதை எழுதியிருப்பார் என்று சொல்லி நானும் கூட அதை விசுவாசிக்கிறேன். இந்த சங்கீதத்தில் ஒரு 3 காரியங்களை இந்த நாளிலே நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் ஆசைப்படுகிறேன். முதலாவது 1வது 2வது வசனத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது உன்னதமான அந்த தேவனுடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லி அது பொதுப்படையாய் அங்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இரண்டாவது ஒரு வசனம், இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளையாய் இருக்கிற ஒரு மனிதன் அவன் சொல்லுகிறான், நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுவேன் என்று சொல்லி தனக்குள்ளே தன் ஆத்துமாவுக்குள்ளே அவன் பேசிக் கொள்ளுகிறதா இந்த சங்கீதம் இருக்கிறது. ஒரு கர்த்தருடைய பிள்ளை ஒருவேளை அவனுடைய கடினமான சூழ்நிலை, ஒருவேளை கடக்க முடியாத எல்லைகளை அவன் கடக்கும் பொழுது, ஒருவேளை மற்றவர்கள் தன்னை ஆறுதல் படுத்துவார்கள், பலப்படுத்துவார்கள் என்று சொல்லி எல்லா நேரமும் அவன் மற்றவர்களை சார்ந்திருப்பதை காட்டிலும் தனக்கு தானே கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொள்ளுகிற ஒரு சுபாவம் உள்ளவனாய் இருக்கிறான் என்பதை இந்த இரண்டாவது வசனம் நமக்கு காட்டுகிறது. யார் ஒருவர் கர்த்தரால் இப்படி தன்னை பலப்படுத்தி கொள்ளுகிறார்களோ அவர்கள் தாங்கள் பலப்பட்டது மட்டுமல்ல, மற்றவர்களையும் அவர்கள் பலப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறார்கள். நீங்கள் சங்கீதம் 91 3-13 வசனங்கள் வரைக்கும் பார்க்கும் பொழுது, அந்த கர்த்தருடைய வார்த்தையினால் தன்னை திடப்படுத்தி கொண்ட ஒரு கர்த்தருடைய மனிதன் மற்றவனை பயந்து போயிருக்கிற கர்த்தரை அறியாத ஒருவனை அவன் திடப்படுத்துகிறதை இந்த சங்கீதத்திலே நம்மால் காண முடியும். நான் உங்களுக்காய் ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். மூன்றாவது வசனம், கர்த்தரால் திடப்பட்ட மனிதன் இன்னொரு கர்த்தரை அறியாத மனிதனை பார்த்து சொல்லுகிறார், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாய் இருக்கும் என்று சொல்லி இந்த சங்கீதம் முழு நீங்கள் 3-13 வரைக்கும் நீங்கள் பார்க்கும்போது 11 வசனங்கள் அடுத்தவரை திடப்பட்ட மனிதன் இயேசுவை அறியாத ஒரு மனிதனை பயந்து போய் கலங்கி போய் அடுத்து எனக்கு என்ன நடைபெறுமோ என்று சொல்லி கலக்கமுற்று இருக்கிறவனை கர்த்தர் உனக்கு கேடகமாயிருப்பார், கர்த்தர் உனக்கு அடைக்கலமாயிருப்பார், கர்த்தர் உன்னை கொள்ளை நோயிலிருந்து பாதுகாப்பார், இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கு தப்புவிப்பார், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கு நீ பயப்படாதிருப்பாய். ஒருவேளை உன் பக்கத்தில் 1000 பேரும் வலது பக்கத்தில் 10,000 பேரும் உனக்கு விரோதமாய் எழும்பினாலும் உனக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறபடினால் அவர் உன்னை எல்லா ஆபத்துகளுக்கும் தப்புவிப்பார் என்று சொல்லி அந்த தேவனை குறித்து அவன் எப்பொழுதும் அறிவிக்கிறவனாய் அவன் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை வழிகளிலே ஆபத்துக்கள் வந்துவிடுமோ என்று சொல்லி பயந்து நடுகிறவனை உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காய் தம்முடைய தூதர்களை கட்டளிடுவார் என்று சொல்லியும், ஒருவேளை துஷ்ட மிருகங்கள் தன்னை கொன்றுவிடுமோ என்று நினைக்கிற அவனை நீ சிங்கத்தின் மேலும் வலுசர்பத்தின் மேலும் நீ நடப்பாய் என்று சொல்லி தீய சக்திகளுக்கு கர்த்தர் உன்னை விலக்கி பாதுகாப்பார் என்று சொல்லி பலப்படுத்துகிற ஒரு நல்ல கர்த்தருடைய விசுவாசியை நம்மால் காண முடியும். பிரியமானவர்களே, முதலாவது கர்த்தரை அறிந்தவர்கள் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். இரண்டாவது, கர்த்தரை அறிந்தவர்கள் கர்த்தரை அறியாதவர்கள் கர்த்தரை அறியும்படியாய் அவரை சாட்சியாய் அறிவித்து அவர்களை பலப்படுத்துகிறார்கள். இப்படி செய்து கொண்டே இருக்கிற வேளையில 14, 15, 16 வசனத்துல அங்கு கர்த்தரே இறங்கி வந்து விடுகிறார். கர்த்தர் வந்து சொல்லுகிறார், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். என்ன அருமையான ஒரு சங்கீதம். ஒரு மனிதனில் ஆரம்பித்து அந்த மனிதன் இன்னொருவருக்கு ஆண்டவரை அறிமுகப்படுத்தும் பொழுது ஆண்டவர் அதில் மகிழ்ச்சியாகி ஆண்டவரே வந்து அந்த ரெண்டு பேரையும் ஆண்டவர் நீடித்த நாட்களால் திருப்திப்படுத்தி அவர்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களை, நீங்களும் கூட அந்த இயேசுவை அறிந்தவர்கள், உங்கள் அயல் வீட்டார், பக்கத்து வீட்டார், பயந்திருக்கிறவர்களை திடப்படுத்துங்கள். இயேசுவை அறிமுகம் செய்யுங்கள். அவரே கடந்து வந்து உங்களை பலப்படுத்தி ஆறுதல் படுத்துகிறவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிப்போம். எங்கள் இரக்கம் உள்ள பரம தந்தையே, உன்னதமான தேவனாகிய கர்த்தர் எல் எலியோன், இன்றைக்கும் நீர் உயிரோடு கூட இருக்கிறீர் ஐயா. ஆண்டவரே, உம்மை அறிந்தவர்கள் அறியாதவர்களுக்கு அறிமுகப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.